ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். தேவஜனமே, கர்த்தருடைய வருகைக்கான தேவ செய்தியை உலகம் எங்கும் கேட்குறோம். அவருடைய வருகைக்கான அடையாளங்களும் ரொம்ப வேகமாக நடந்துக்கிட்டே இருக்கு. கர்த்தராகிய இயேசு வருகிறேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தவிர எல்லா காரியங்களும் விரைவாக நடந்துக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், ரோபோக்களை அதிகமாக தயாரிக்கிறாங்க. அறிவு அளவு கடந்து பெருகிட்டே தான் இருக்கு. விஞ்ஞானங்கள் பெருகிட்டே வருது. அந்த கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வருவதற்கான சகல காரியங்களும் அதிவேகமாக நடந்துக்கிட்டே இருக்கு. சரி, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய காரியம் ஆண்டவருடைய வருகையில காணப்படுவதற்கான மூணு முக்கியமான நீதிகள் நம்ம கிட்ட காணப்படணும். அந்த மூணு முக்கியமான நீதிகள் முதல் மூன்று பரிசுத்தவான்களுடைய நீதிகளோட கூடவே நம்ம பார்க்கலாம். பரிசுத்த வேதாகமத்துல முதல் நீதிமான், முதல் பரிசுத்தவான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும்னா ஆபேல். எபிரேயர் புஸ்தகம் பதினோராவது அதிகாரத்துல பரிசுத்தவான்களுடைய பட்டியல் வரும். அந்த பட்டியலில் முதலாவது இடம் பெறுபவர் ஆபேல் தான். இந்த ஆபேலுடைய காணிக்கையை குறித்து கர்த்தரே சாட்சி கொடுத்தார். இந்த ஆபேல் ஆதாம் ஏவாளுடைய மகன், ரெண்டாவது மகன். இவர்கிட்ட காணப்பட்ட நீதி என்ன வாசிக்கலாம். எபிரேயர் பதினொன்னு நாலு வாசிக்கலாம்.
விசுவாசத்தினாலே ஆபேல் காயினுடைய பலியிலும் மேன்மையான பலியை தேவனுக்கு செலுத்தினான். அதனாலே அவன் நீதிமானென்று சாட்சி பெற்றான். அவனுடைய காணிக்கைகளை குறித்து தேவனே சாட்சி கொடுத்தார். அவன் மரித்தும் இன்னும் பேசுகிறான்.
விசுவாசத்தினாலே ஆபேல் காயினுடைய பலியை பார்க்கிலும் மேன்மையான பலியை அவன் செலுத்தினான். சரி, இந்த ஆபேல் செலுத்தின பலி எது? அவர் வாழ்ந்த நாட்கள்ல இந்த பூமியில ரெண்டு வேலை தான் இருந்துச்சு. ஒன்று பயிரிடுகிற வேலை, இன்னொன்று மேய்ச்சல், ஆடுகளை மேய்க்கிற வேலை. இந்த ரெண்டு வேலையில அவருடைய சகோதரன் காயின் ரெண்டு பேருமே ஆண்டவருக்கு காணிக்க செலுத்த தான் போறாங்க, காயினும் ஆபேலும். ஆனா ஒருத்தருடைய பலியை மட்டும்தான் தேவன் அங்கீகரித்தார். காயின் சிலவற்றை கொண்டு போகிறார். ஆனா ஆபேலும் உலகத்தின் தேவ ஆட்டுக்குட்டியா தேவ குமாரன் வருவாருங்கிறத ஒருவேளை முன்னறிந்தோ என்னவோ தன்னுடைய ஆடுகள்ல கொழுமையானவைகளை, தலையீற்றுகள்ல முதன்மையானதை, ரொம்ப சிறப்பானதை, பெஸ்டா இருந்ததை ஆண்டவருக்காக கொண்டு போனார். அந்த மாம்சத்துடைய உயிர் ரத்தத்தில் இருக்கிறதுனால, கொழுமையானவைகளை கொடுத்ததுனால தேவன் ஆபேலுடைய பலியை பிரியமாய் அங்கீகரித்தார். இது நிமித்தம் காயின் அவரோட சகோதரன் ஆபேலை கொன்று போட்டதை குறித்து வாசிக்கிறோம். இதை தவிர ஆபேல் வேற ஏதாவது அவர்கிட்ட ஏதாவது நற்காரியங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தா இந்த ஒரு பகுதியை மட்டும்தான் நம்ம பரிசுத்த வேதாகமத்துல வாசிக்க முடியுது. இவரை ஆண்டவர் முதலாவது நீதிமானா கர்த்தர் வைத்திருக்கிறார். தேவன்கிட்ட ஒருத்தர் அன்பு செலுத்தும் போது, உற்சாகமா கொடுக்கும்போது அந்த அன்பை கூட தேவன் நீதியாக பார்க்கிறார். தேவஜனமே, அன்னைக்கு ஆபேல் ஆடை பிரியமான பலியா கொடுத்தார். தேவன் அதை அங்கீகரித்தார். இன்னைக்கு நம்ம கிட்ட காணப்பட வேண்டிய பலி எது? ரோமர் புஸ்தகம் பன்னிரெண்டு ஒண்ணுல வாசிக்கிறோம். நம்மளுடைய சரீரங்களை அவருக்கு உகந்த ஜீவ பலியா ஒப்பு கொடுக்கிறதா நம்ம செய்யக்கூடிய புத்தியுள்ள ஆராதனை. அன்னைக்கு ஆபேல் உற்சாகமா அவருடைய பலியை கொடுத்தார். இன்னைக்கு நாம உற்சாகமா நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை பரிசுத்த ஜீவ பலியா ஒப்பு கொடுக்கிறத விட வேறொரு பலியை நம்ம கொடுத்துட முடியாது. ஏன்னா இந்த உலகம் எல்லாம் ஒரு நாள் அழிந்து தான் போகும். தேவன் நமக்குள்ள இருக்கிற ஆத்துமாவை விலையேற பெற்றதா பார்த்ததுனால தான் இந்த உலகத்துக்கு அவர் நம்மளை தேடி வந்தார். எல்லாமே அழிஞ்சு போகும். வானம், பூமி, கட்டடங்கள் எல்லாம் அழிஞ்சு போகும். ஆனா நமக்குள்ள இருக்கிற ஆத்துமா அழிஞ்சு போகாது. இதை பரிசுத்தமா இன்னைக்கு ஒப்பு கொடுங்க. அப்பா, என் கண்கள் பரிசுத்தமானதை பார்க்கும், என் நாவு உம்மை துதிக்கும், என் காது நல்ல வார்த்தைகளை ஆண்டவரோட துதியின் பாடல்களை தான் கேட்கும், நல்ல காரியங்களை என் கை செய்யும், என் கால் நல்ல இடங்களுக்கு போகும்னு சொல்லி உங்க சரீரங்களை உங்க ஆவி ஆத்துமாவை பரிசுத்த ஜீவ பலியை ஒப்பு கொடுங்க. அதுதான் நீங்க ஆண்டவருக்கு கொடுக்கக்கூடிய மாசில்லாத சுத்தமான பரிசுத்தமான உகந்த ஜீவ பலி. முதல் நீதிமான் ஆபேல், ரெண்டாவது நீதிமான் ஏனோக். அவர் வாழ்ந்த நாட்கள்ல முழு உலகமும் அவபக்தியில இருந்தாலும் இந்த ஏனோக்கு மட்டும்தான் தேவனோடு கூட சஞ்சரித்தவர். வாசிக்கலாம் எபிரேயர் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் ஐந்தாவது வசனம்.
விசுவாசத்தினாலே ஏனோக்கு மரணத்தை காணாதபடிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டான். தேவன் அவனை எடுத்துக்கொண்டபடியினாலே அவன் காணப்படாமற் போனான். அவன் தேவனுக்கு பிரியமானவன் என்று அவன் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்னமே சாட்சி பெற்றான்.
இந்த ஏனோக்கு தான் வாழ்ந்திருக்கிற ஜனங்கள் மத்தியில பக்தியாய் வாழ்ந்தவர், பரிசுத்தமா வாழ்ந்தவர். எந்த ஒரு மனுஷனுமே ஒருத்தரோட பயணிக்கணும்னு சொன்னா இரண்டு பேர் ஒருமனப்பட்டாலே ஒழிய அவர்களால பயணிக்க முடியாது. ஆண்டவரோட இந்த ஏனோக்கு முன்னூறு வருஷம் ஒன்றாகவே சஞ்சரித்தார் அப்படின்னு சொன்னா இரண்டு பேரோட இருதயமும் எந்த அளவுக்கு ஒருமனப்பட்டு இருந்திருக்கணும். ஏனோக்கு அந்த காலகட்டங்களில் வாழ்ந்த அவபக்தியாய் வாழ்ந்த ஜனங்களை அவர் கண்டித்து உணர்த்தினார். இயேசு கிறிஸ்துடைய ரெண்டாவது வருகையை, பகிரங்க வருகையை அவர் முன்னதாக அறிவித்தார் என்று சொல்லி யூதா புஸ்தகத்தில் நம்ம வாசிக்கிறோம். ஏனோக்கு ஒரு தீர்க்கதரிசியாக இருந்தவர், முன்னூறு ஆண்டு காலம் தேவனோட கூட சஞ்சரித்தவர். அந்த காலகட்டங்களில் ஏனோக்கு அவர் குடும்பமாக வாழ்ந்தவர், தேவனோட சஞ்சரித்து பிள்ளைகளை பெற்றார் என்று நம்ம வாசிக்க முடியும். இன்னைக்கு நாமளும் பூமிக்குரிய வாழ்க்கையில குடும்ப வாழ்க்கையில தான் இருக்கிறோம். இந்த குடும்ப வாழ்க்கையில இருக்கும் பொழுதே என்னால் குடும்பமா ஜெபிக்க முடியல, ஆண்டவர் ஆராதிக்க முடியல, நான் ஊழியத்துக்காக ஒப்பு கொடுத்துருக்கிறேன், ஆனா என்னால் செய்ய முடியல, இந்த குடும்ப வாழ்க்கை எனக்கு தடையா இருக்குதுன்னு சொல்றோம். ஆனா இந்த ஏனோக்கு குடும்ப வாழ்க்கையோட கூட தான் முந்நூறு வருஷம் தேவனோடு கூட சஞ்சரித்தார். தேவஜனமே, நீங்க எங்க இருக்கிறீங்கிறது முக்கியம் இல்லை.
எலியாவை போல வனாந்தரத்துல தான் இருக்கணும் ஆண்டவரை தேடுறதுக்குன்றது அவசியம் இல்லை. நீங்க குடும்ப ஜீவியத்துல இருந்தாலும் தேவனுக்கு பரிசுத்தமா தேவனோடு கூட சஞ்சரிக்க முடியும். அந்த காலகட்டங்கள்லையும் அவர் தீர்க்க தரிசனம் உரைக்கிறவராய் இருந்தார். தேவனுக்கு பிரியமாய் இருந்தபடியினால அவர் காணப்படாமற் போனார். உயிரோடு கூட தேவன் எடுத்துக்கொண்டார். இன்னைக்கு வரைக்கும் ஏனோக்குடைய கல்லறை இந்த பூமியில இல்லை, ஏனென்றால் அவர் உயிரோடு கூட எடுக்கப்பட்டார். அதே போல கிறிஸ்துவுடைய வருகையில கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். ஒன்று தெசலோனிக்கேயர் நாலுல வாசிக்கிறோம். பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் அவருக்கு எதிர்கொண்டு போக. கிறிஸ்துவுடைய வருகையில உயிரோடு இருக்கிறவர்கள் மறுரூபமாக்கப்பட்டு எடுத்துக்கொள்ளப்படுவாங்க. இதுக்கு முன் அடையாளமாகவே ஏனோக்கும் எடுக்கப்பட்டார். மூன்றாவது பரிசுத்தவான் நோவா. ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரத்துல வாசிக்கிறோம், ஐந்தாவது வசனத்துல, ஜனங்களுடைய இருதயம் தேவனை தேடாம இருளடைந்திருந்தது. தேவனை தேடுகிற உணர்வுள்ளவர்கள் இல்லை. ஆனா நோவாவோ கர்த்தருக்கு நீதிமானும் உத்தமனுமாய் இருந்ததுனால கர்த்தருடைய கிருபை நோவாவுக்கு கிடைச்சது. தேவஜனமே, ஆண்டவர் சொன்னார், மழையினால இந்த தேசத்தை நான் அழிப்பேன். நோவாவுடைய வாழ்ந்த நாட்கள்ல பூமி எங்கும் பாவமும் அக்கிரமமும் மிகுதியா காணப்பட்டுச்சு. அப்போ ஒருவேளை நோவா, உலகமே பாவம் செய்றாங்க, நான் எதுக்காக பரிசுத்தமா இருந்து நான் மட்டும் என்ன பண்ண போறேன்னு சொல்லி உலகத்தோட ஒத்து போயிருக்கலாம், பாவத்தோட இச்சைகளோட சஞ்சரித்திருக்கலாம். ஆனா இந்த நோவா மட்டும் கர்த்தருக்கு வைராக்கியமா பரிசுத்தமா இருக்கணுங்கிறதுல வைராக்கியமா இருந்தார். இன்னைக்கு நம்ம வாழுகிற நாட்கள்ல கூட ஒருவேளை பரிசுத்தமா வாழ்றது ஒரு பெரிய சவாலான விஷயமா நமக்கு தெரியலாம். நான் வேலைக்கு போறேன், உலகத்தாரோட மத்தியில தான் நான் இருக்கிறேன், நான் பரிசுத்தமா இருக்க முடியுமா, உத்தமமா இருக்க முடியுமா, என்னை எல்லாரும் கேலி செய்வாங்களேன்னு ஒருவேளை நீங்க நினைக்கலாம். அன்னைக்கு நோவாவை கூட பரியாசம் பண்ணியிருப்பாங்க. ஆண்டவர் மழையினால உலகத்தை அழிக்கிறேன்னு சொன்னபோது அவர் கொப்பேர் மரத்தினால ஒரு பேழையை கட்டி கொண்டிருந்திருப்பார். நிலத்தை வித்து, வீட்டை வித்து, காட்டை வித்து கூட அந்த பேழையை கட்டி இருக்கலாம். அப்படி கட்டும் பொழுது அதை பார்க்குற ஜனங்க ஒவ்வொருத்தரும் கேட்டிருப்பாங்க, என்ன நோவா என்ன செய்யற, இப்படி ஆண்டவர் மழையை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு, இந்த பூமி அழிக்க போறேன்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லும் பொழுது அத்தனை பேரும் நோவாவை பரியாசம் பண்ணியிருப்பாங்க. நோவாவுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு, அவர் குடும்பத்துக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு, இப்படி ஆயிட்டாரே நோவான்னு சொல்லி அவரை பரியாசம் தான் பண்ணியிருப்பாங்க. யாரும் அதை உத்தமம் உண்மை அப்படின்னு சொல்லி ஏத்திருக்க மாட்டாங்க. அன்றைய காலகட்டங்களில் பரிகாசத்துக்கும் முன்னாடி ஆண்டவருக்கு சாட்சியாக வாழ்ந்தவர் நோவா. அதனால தான் உலகம் அழியும் பொழுது, ஜல பிரளயத்தினால் அழியும் பொழுது தேவன் நோவாவை பேழையில வைத்து காப்பாற்றினார். இன்னைக்கு அதே போல மனுஷகுமாரன் வருகிற காலத்திலையும் அப்படியே நடக்கும். இந்த பூமி அழியும் பொழுது கிறிஸ்துங்கிற பேழைக்குள்ள நீங்க இருந்தீங்க அப்படின்னு சொன்னா உலக அழிவுகளுக்கு தேவன் உங்களை தப்பி விலக்கி ரட்சிப்பார்.
நோவா வாழ்ந்த சகல ஜனங்கள் மத்தியில உத்தமனும் நீதிமானுமாயிருந்தார். உங்க வேலையில உத்தமம் இருக்கட்டும், குடும்பத்துல உத்தமம் இருக்கட்டும், தனிப்பட்ட ஜீவியத்துல உத்தமம் இருக்கட்டும். எல்லாரும் பாவம் செய்றாங்க, நான் செய்றேன்னு சொல்லாதீங்க. நீங்க தேவனுக்காக வேறு பிரிக்கப்பட்டவர்கள். கர்த்தரோட வருகைக்காக நாம் ஆயத்தமாய் கொண்டிருக்கிறோம். ஆபேல், ஏனோக்கு, நோவா இவர்கள் மூணும் முதல் பரிசுத்தவான்கள், முதல் மூன்று பரிசுத்தவான்கள். இவர்கள்ட்ட காணப்பட்ட நீதியை தேவன் அற்பமா விடல, அவபக்தியா இருக்கிற பாவிகளோட விடல, பரியாசக்காரர்கள் நடுவில் அழிஞ்சு போக விடல. அதே போல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரும் பொழுது உங்க ஆவி ஆத்துமா சரீரத்தை உகந்த ஜீவபலியா ஒப்பு கொடுங்க. பூமியில குடும்பத்துல வாழ்ந்தாலும் தேவனோட சஞ்சரிக்கும்படி உங்களை ஒப்பு கொடுங்க. நோவாவை போல உத்தமத்திலையும் நீதியிலையும் உறுதியா இருங்க. அதை பார்க்கிற தேவன் உங்களுடைய நீதியை உலகத்துடைய அழிவுகளுக்கு உங்களை விலக்கி ரட்சித்து உங்க நீதியை மகிமையாய் எடுத்துக்கொள்வார். ஜெபிக்கலாம். அதிகமாய் நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, நாங்கள் நன்றியோட துதிக்கிறோம். முதல் மூன்று பரிசுத்தவான்களுடைய நீதியை எங்களோட கூட நீங்க பேசுனீங்கப்பா. அவங்க வாழ்ந்த காலகட்டங்கள்ல தகப்பனே அவங்கள கவர்ந்து இழுக்கிறதுக்கு எத்தனையோ இருந்துச்சு, எத்தனையோ காரியங்கள், எத்தனையோ மனிதர்கள் இருந்திருக்கலாம். ஆனா அதுக்கெல்லாம் இடமளிக்காம கர்த்தரை பிரதானமா அவங்க வைத்ததுனால தேவன் அவர்களை கைவிடவே இல்லை. உமக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லைங்கிற வசனத்தின் பிரகாரம் உம்மை நோக்கி பார்த்து அவர்களுடைய முகங்களை பிரகாசிக்க பண்ணீங்க, உயர்த்தினீங்க. இன்னைக்கும் பல ஆயிரம் ஆண்டுகள் கழித்தும் அவங்களுடைய நாமத்தை குறித்து நாங்கள் தியானிக்கிற அளவுக்கு அவங்கள தகப்பனே மேன்மையான பாத்திரங்களா வைத்திருக்கிறீங்கப்பா. அந்த நீதி எங்களிடத்திலும் காணப்படட்டும் தகப்பனே. உங்க வருகையில எங்களுடைய நீதிகள் எங்களுக்கு முன்பாக வரட்டும். கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, உங்களுடைய நீதியை, உண்மையை, உத்தமத்தை மறந்து போகிறதற்கு அவர் அநீதி உள்ளவர் அல்ல. கொஞ்சத்துல நீங்க காட்டுகிற உண்மை அநேகத்துக்கு தேவன் அதிகாரியாய் வைப்பார். ஆமென். God bless you.